அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. எதை தொட்டாலும் தடை, எதை செய்தாலும் கஷ்டம். நான் எவ்வளோ முயற்சிகள் பண்றேன், என்னால் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியல. எவ்வளோ காரியங்கள் செய்யணும்னு நான் யோசிக்கிறேன், ஆனால் என்னால் அதை வந்து செயல்படுத்த முடியல என்னக்கூடியவங்களுக்கு தான் இந்த பதிவு. அதாவது வார்த்தைக்கு வார்த்தை நான் சொல்வேன், அருள் இல்லாருக்கு உலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அருள் இல்லைன்னா கிளம்பி போற அந்த இடத்துல நம்மளுக்கு பிரயோஜனமே இல்லை, பல கஷ்டங்கள். பொருள் இல்லைன்னா இங்க வாழவே முடியாது. பொருளை கொண்டு தான், அதாவது பணம், வசதி வாய்ப்புகளை கொண்டுதான் ஒரு மனிதனுடைய மதிப்பும் மரியாதையும் இந்த இடத்துல கிடைக்குது. அருளை பெற்றுட்டோம்னா பொருளை கிடைக்கும், பொருள் இருந்தால் அருளை பெற முடியுமானா கிடையாது. அப்படி அருளையும் பொருளையும் ஒன்று சேர்ந்து நம்ம பெறணும், காரியத்தடை விலகணும் அப்படின்னா முதல் நீங்க வணங்க வேண்டியது பைரவரை. பைரவர் அப்படின்ன கூடிய அந்த சிவபெருமானுடைய தன்மை என்னன்னா, எப்படிப்பட்ட காரியத்தடையும் விலக்கக்கூடியவர், எப்படிப்பட்ட கஷ்டத்தையும் போக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட பைரவ பெருமானுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாலுலேருந்து ஆறுக்குள்ள சிவன் ஆலயத்துல ஒன்பது விளக்குகள் இலுப்ப எண்ணெயில பொருத்தி, கருப்பு ஏலக்காய், அது கடையில கேட்டீங்கன்னா கிடைக்கும். அந்த கருப்பு ஏலக்காயை வாங்கி அதை மாலையாக கோக்கணும். நூத்தி எட்டு ம ஏலக்காயை வந்து மாலையாக கோத்து அந்த பைரவ பெருமானுக்கு சாத்தி அங்க வழிபாடு செய்ததுக்கு அப்புறம் அந்த மாலையை வாங்கி வந்து பச்சை துணியில அந்த கருப்பு ஏலக்காயை வைத்து அதுல பச்சை கற்பூரத்தை போட்டு அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜாதிக்காய் ஒரு துண்டு, ஏலக்காயில வந்து பார்த்தீங்கன்னா பச்சை ஏலக்காய் ஒரு ஒன்பது, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை கற்பூரம், அந்த பச்சை கற்பூரத்தில் ஒரு மூன்று தனியாக எடுத்து வச்சுக்கணும். பச்சை கற்பூரம் மூன்று துண்டு தனியாக எடுத்து வச்சுக்கிறோம் இல்லையா? இந்த துணி பச்சை துணியில் என்ன பண்ணணும் அப்படின்னா முடிச்ச போட்டுடணும். ஒரு மூணு முடிச்ச போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மூன்று பச்சை கற்பூரம் தனியாக எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இதை ஒரு தட்டை எடுத்து அந்த தட்டில் அந்த பச்சை கற்பூரத்தை வகித்து பொருத்தி இந்த முடிச்ச என்ன பண்ணணும்னா அந்த பச்சை கற்பூரத்தினுடைய அந்த தீபத்துல வந்து நல்லா ஒரு மூணு தடவை ரைட் ஹேண்ட் சைடு, மூணு தடவை லெஃப்ட் ஹேண்ட் சைடு சுத்திட்டு அதை எடுத்து எந்த ஒரு காரியத்துக்கு போறதுக்கு முன்னாடியும் அதை கையில எடுத்து வச்சுக்கிட்டு உங்க எந்த காரியத்துக்காக போறீங்களோ அந்த காரியத்தை இந்த துணி மேல கையை வச்சு சங்கல்பம் செய்துக்கணும். இப்போ நான் வந்து இந்த ஒரு ஒருத்தவங்க கிட்ட பண விஷயமா போறேன், அவங்க வந்து எனக்கு சாதகமா இருக்கணும், எனக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிறத சங்கல்பம். எந்த இதை மாதிரி எத்தனையோ காரியங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி காரியங்களுக்கு சங்கல்பம் செய்யணும். இதை பூஜை அறையில ஒரு சந்தன பெட்டி இருந்தால் அந்த பெட்டியில பச்சை கற்பூரத்தை போட்டு இந்த முடிச்சு அதுக்குள்ள வச்சு மூடி வச்சிடணும். காலையில எந்திரிச்சு வெளியே கிளம்பும் போதெல்லாம் அதுகிட்ட சங்கல்பம் பண்ணி சங்கல்பம் பண்ணி போகும்போது கண்டிப்பாக காரிய தடை விலகும். அதாவது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம், பச்சை கற்பூரத்தை பொருத்த முடியும். அந்த பச்சை கற்பூரத்தை பொருத்தி ஒரு வேண்டுதல் வைத்தால் அந்த வேண்டுதல் நடக்கும்ன்றத முதன்முறையாக சொன்னது நான் தான். காரணம், இதெல்லாம் சித்தர்கள் முறை. இந்த சித்தர்கள் முறையில பல ரகசியங்கள் இருக்கும். அதே முறையில தான் இந்த ஏலக்காய், கருப்பு ஏலக்காவையும் உங்ககிட்ட நான் சொல்றேன். காரிய தடையை நிவர்த்தி பண்ணக்கூடிய அற்புதமான வழிமுறைகள் கொண்டது இந்த கருப்பு ஏலக்காய். இப்ப நான் சொன்ன முறையில நீங்க இதை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் விலகும், உங்க சங்கல்பங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை அமையும். வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் சாய்ராம்.